குருவே சரணம், நின் அருளே சரணம்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். பார்க்கிலும் நோக்கிலும் பற்றிலும் உன்னையே முற்றிலும் நம்பினேன் மூலமே நீயென்று காலன் என்னை அணுகா வண்ணம் காத்தருள்வாய் அம்மா. இன்னும் எத்தனை நாள் செல்லுமோ ஏழை என்மேல் மனம் வைக்க, சுத்தி அலைந்து மனம் சக்தியற்று போகும் முன்னம் உன் சித்தம் குளிர்ந்து சித்தியருள் தருவாய் அம்மா. பாரில் நிறைந்தவள் என்று உன்னையே பாடிப் பல மறைகள் முழங்குதம்மா, நேரில் அறியவே எம் நெஞ்சம் நினைந்து நினைந்து உருகுதம்மா. மேகத்துள் மறைந்த மின்னொளி மீன்களைப்போல் தேகத்துள் நீயிருந்த காரணத்தைப் பாராமல் காணி வலம் வந்து கால் அலுத்துப் போனேனே பேணி எனக்குப் பேரருள் புரிகுவாய் அம்மா.
கடியுண்ட காமத்தால் தடிகொண்டு தள்ளாடித் திரியாமல் பிடிகொண்டு நின்பாதம் அடிகண்டு தொழுவார்க்கு அருள்தந்து காப்பாயம்மா. முத்தமிழ் கலைதனை உலகில் யாரறிவார் தாயே! பக்தி முக்தி நானறியேன் பாரினிலே தாயே! நற்றணியும் வேதப் புத்தகையே எங்கள் பக்திப் பிரார்த்தனைக்கு மனமிரங்காய். தாயே அருள் புரிகுவாய் இது தருணம் தாயே தருவாயே நற்கதியே அம்மா. தாயே தயாநதியே சத்சனர் போற்றும் உத்தமியே யுக்தியால் உன்னையே பற்றித் தொழுவோர்க்கு முக்தி நலம் அருளிக் கடைதேற்றுவாய் அம்மா. வாராய் அடியேன் கோரும் வரம் தாராய். வாக்கினில் வாணியாய் வரும் தொனிச் சுவையாய் காப்பதில் தாய்போலும் நற்காரிகையே அருள்வாய் நற்கதி தருவாய் அம்மா. குருவே சரணம், நின் அருளே சரணம்.
ஆத்மராமா அனந்த சென்மங்களில் அருள்வாழ்வு அடைய வேண்டி தன்னையே தேடி வரும் சீவர்களை தன்னைப்போல் ஆக்குவதற்காக யுக யுகமாக குரு வடிவில் காத்திருக்கும் இயற்கை பரம்பொருள்.